கணேமுல்ல சஞ்சீவவும் துப்பாக்கிதாரியும் நண்பர்கள், விசாரணையில் தகவல். யாயிலையில் மீட்கப்பட்ட சடலம் போதைப்பொருள் வர்த்தகருடையது. கனேமுல்ல சஞ்சீவவின் சீடரால் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூடு முயற்சி. கொழும்பில் கொட்டாஞ்சேனையில் துப்பாக்கிச் சூடு, தமிழர் ஒருவர் படுகொலை. பசியுடன் இருப்பவன்தான் பசிக்குரிய உணவை தீர்மானிக்க வேண்டும். புதிய அரசியலமைப்பு உருவாக்கம் குறித்து ஸ்ரீதரன். கனேமுல்ல சஞ்சீவ படுகொலை, துப்பாக்கிதாரியின் காதலி சிக்கினார். கணேமுல்ல சஞ்சீவை சுட்டுக் கொன்ற நபரும் கணேமுல்ல சஞ்சீவும் சிறிது காலம் நெருங்கிய நண்பர்களாக இருந்ததாக துப்பாக்கிச் சூடு நடத்தியவர் காவல்துறையினரிடம் தெரிவித்துள்ளார். சஞ்சீவவின் போதைப்பொருள் வலையமைப்பின் முக்கிய உதவியாளராக தான் இருந்ததாக துப்பாக்கிச்சூடு நடாத்தியவர் காவல்துறையிடம் தெரிவித்துள்ளார். பெண் சந்தேக நபரை துப்பாக்கிதாரிக்கு அறிமுகப்படுத்திய பத்தேம அவரூடாக இந்த கொலைக்கு திட்டமிட்டிருக்கக்கூடும் என இந்த சம்பவம் தொடர்பில் விசாரணை மேற்கொள்ளும் புலனாய்வுத்துறை அதிகாரிகள் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் உள்ள நீதிமன்ற எண் 5 குற்றவாளி கூண்டில் கணேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்டார். கைது செய்யப்பட்ட துப்பாக்கிதாரி கொழும்பு குற்றப்பிரிவின் காவலில் வைக்கப்பட்டுள்ளார். யாயல உஸ்வெட்ட கெய்யாவ கடற்கரை பகுதியிலிருந்து போதைப்பொருள் வர்த்தகர் ஒருவரே சடலமாக மீட்கப்பட்டமை தெரிய வந்துள்ளது. துப்பாக்கிச் சூட்டு காயங்களுடன் நேற்று முற்பகல் உஸ்வெட்ட கெய்யாவ கடற்கரையில் இருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் குறித்த நபர் கொலை செய்யப்பட்டுள்ளமையும் நேற்று முன்தினம் இரவு வேளையில் இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளமையும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. குறித்த நபர் மீது T56 ரக துப்பாக்கியில் சுமார் 10 தடவைகள் பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அத்துடன் சடலம் மீட்கப்பட்ட பகுதிக்கு அருகிலிருந்து 9 செயலிழந்த தோட்டாக்களையும் விசாரணை அதிகாரிகள் மீட்டுள்ளனர். இவ்வாறு கொல்லப்பட்ட நபர் திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் குழு ஒன்றின் தலைவரான பட்டுவத்தே சாமரி என்பவரின் உறவினர் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். துபாயில் உள்ள இசாரா என்ற நபரிடமிருந்து கிடைக்கப்பெற்ற அழைப்பிற்கமைய அவர் முச்சக்கர வண்டியொன்றில் உஸ்வெட்ட கேயாவ பகுதிக்கு சென்றுள்ளமை விசாரணையில் தெரிய வந்துள்ளது. நீர்கொழும்பு பகுதியில் நேற்று பிற்பகல் கணேமுல்ல சஞ்சீவின் சீடர் ஒருவரால் மற்றொரு துப்பாக்கிச் சூடு முயற்சி இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நீர்கொழும்பு போலீஸ் பிரிவின் காமச்சோடி போல பகுதியில் அமைந்துள்ள ஒரு கடையின் உரிமையாளர் மீது இந்த துப்பாக்கிச் சூடு நடாத்தப்பட்டுள்ளது. இந்த துப்பாக்கிச் சூடு நடாத்தியவர்கள் மிரிஸ் அந்தோணி என்பவரின் மூத்த மகனை குறிவைத்து தாக்க வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது மோட்டார் சைக்கிளில் வந்த 2 நபர்கள் துப்பாக்கிச் சூடு நடாத்த முயன்ற போதும் துப்பாக்கி இயங்கவில்லை என்ற நிலையில் அவர்கள் அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டதாக கூறப்படுகிறது.
கணேமுல்ல சஞ்சீவவின் கீழுள்ள கமாண்டோ சலிந்த என்ற நபர் குறித்த வர்த்தக நிலையத்தில் கப்பம் கூறி பணம் கேட்டதாகவும் பணம் செலுத்தப்படாத நிலையிலேயே இந்த துப்பாக்கிச் சூட்டை நடாத்த வந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. கொட்டாஞ்சேனை பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கொட்டாஞ்சேனை பகுதியில் உள்ள வர்த்தக நிலையம் ஒன்றின் உரிமையாளரான சசிகுமார் என்பவரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். T56 துப்பாக்கியை பயன்படுத்தி இந்த துப்பாக்கிச் சூடு இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. துப்பாக்கிச் சூடு நடாத்திய பிரதான துப்பாக்கிதாரி உந்துருளியில் தப்பிச் சென்ற வேளை ஒரு கொடுவத்தையில் வைத்து போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். உயிரிழந்தவர் தலவாக்கலை பேவல் தோட்டத்தைச் சேர்ந்தவர் என்று தெரியவந்துள்ளது. தமிழர்களுக்கான அரசியல் தீர்வு மற்றும் புதிய அரசியலமைப்பு உருவாக்கத்தை பொறுத்தமட்டில் அரசாங்கம் எமக்கான தீர்வு திட்டத்தை தரும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்க முடியாது. மாறாக நாம் அனைவரும் ஒன்றிணைந்து தமிழர்கள் சார்ந்து ஒரு கூட்டு நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும். இப்போது நாங்கள் தான் பசியுடன் இருக்கின்றோம். பசியுடன் இருப்பவர்கள் தானே என்ன தேவை என்று கேட்க முடியும். உணவை வைத்திருப்பவன் பசியுடன் இருப்பவனை பார்த்து உனக்கு என்ன உணவு வேண்டும் என்று கேட்கப் போவதில்லை. எனவே எம்முடைய பசிக்குரிய உணவு எதுவென்பதை நாம் தான் தீர்மானிக்க வேண்டும் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற குழு தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். புதிய அரசியலமைப்பு உருவாக்கம் குறித்து கலந்துரையாடலுக்கு கடிதம் மூலம் அழைப்பு விடுத்திருந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கு பதிலளித்த இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்திருக்கிறார். அக்கடிதத்தில் புதிய அரசியலமைப்பு உருவாக்கத்தில் தற்போதைய அரசாங்கம் மெத்தன போக்கை கடைபிடிப்பதாலும் அதற்கான முன்வரைவு எதனையும் சமர்ப்பிக்கா நிலையிலும் நாம் அரசியலமைப்பு வரைவு பற்றி இப்போது விவாதிப்பது பொருத்தமானதாக இருக்கும் என கருதவில்லை என்றும் உரிய நேரம் வரும்போது இது பற்றி கலந்துரையாடலாம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் புதிய அரசியலமைப்பு உருவாக்க விவகாரத்தில் பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் தமிழ் தேசிய கட்சிகளின் உறுப்பினர்கள் ஒன்றிணைந்து செயலாற்றுவது குறித்து ஆரம்பத்திலிருந்தே முனைப்பை காண்பித்து வந்த தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற குழு தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரனிடம் அவரது நிலைப்பாடு தொடர்பில் வினாவிய போது அவர் பின்வருமாறு பதிலளித்தார். தமிழர்களுக்கான அரசியல் தீர்வு மற்றும் புதிய அரசியலமைப்பு உருவாக்கத்தை பொறுத்தமட்டில் அரசாங்கம் எமக்கான தீர்வு திட்டத்தை தரும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்க முடியாது. மாறாக நாம் அனைவரும் ஒன்றிணைந்து தமிழர்கள் சார்ந்து ஒரு கூட்டு நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும். இப்போது நாங்கள் தான் பசியுடன் இருக்கின்றோம். பசியுடன் இருப்பவர்கள் தானே என்ன தேவை என்று கேட்க முடியும். உணவை வைத்திருப்பவன் பசியுடன் இருப்பவனை பார்த்து உனக்கு என்ன உணவு வேண்டும் என்று கேட்கப் போவதில்லை. எனவே எம்முடைய பசிக்குரிய உணவு எதுவென்பதை நாம் தான் தீர்மானிக்க வேண்டும். சுமார் 80 வருடங்களாக தமிழர்களாகிய நாம் உரிமை பசியுடன் வாழ்கின்றோம். அந்த உரிமை பசிக்காக நாம் செய்த தியாகங்கள் அளப்பெரியவை. அதற்காக ஆயிரக்கணக்கான உயிர்களை இழந்திருக்கின்றோம். எனவே எம்முடைய உரிமை போராட்டம் தமிழர் அரசியலும் உரிமைக்காக போராடி மான்ற உயிர்களின் மீதும் சாம்பல் மேட்டின் மீதும் தான் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது.
ஆகவே இன்றைய வரை உரிமைகளுக்காக போராடி வரும் தமிழினத்தின் தேவை மற்றும் கோரிக்கை என்னவென்பதை நாங்கள் தான் வெளிப்படையாக கூற வேண்டும். மாறாக அரசாங்கம் கூறும் வரை நாங்கள் காத்திருக்க முடியாது. இவ்விடயத்தில் நாம் மாத்திரமின்றி தமிழ் தேசியத்தை நேசிக்கும் சகல கட்சிகளும் இணைந்து ஒரு பொதுநிலைப்பாட்டுக்கு வர வேண்டும். எம்மில் சிலர் தம்முடன் மூடிய அறைக்குள் பேசும்போது சமஷ்டி தேவையில்லை என கூறுவதாக இந்தியாவைச் சேர்ந்த அரசியல் நிபுணர்கள் சிலர் சுட்டிக்காட்டுகிறார்கள். இருப்பினும் அவ்வாறு கூறுபவர்கள் வெளியில் சமஷ்டி பற்றி பேசுவதாகவும் அந்நிபுணர்கள் குறிப்பிடுகிறார்கள். எனவே தமிழ் தேசிய கட்சிகள் அனைத்தும் ஒன்றிணைந்து தமிழர்களுக்கான தீர்வு குறித்து பொது நிலைப்பாடு என்னவென்பதை அரசாங்கத்துக்கு அறிவித்துவிட்டு பின்னர் எம்மிடம் அதற்கு ஆதரவு கோரினால் அதனை வழங்க தயாராக இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். கணேமுல்ல சஞ்சீவை படுகொலை செய்த துப்பாக்கிதாரியின் காதலி என்று கூறப்படும் ஒரு பெண் உட்பட மற்றுமொரு சந்தேக நபரையும் மகரகம காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். இந்த நிலையில் அவர்கள் இருவரும் தற்போது கொழும்பு குற்றப்பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கணேமுல்ல சஞ்சீவை கொன்ற பிறகு துப்பாக்கிச் சூடு நடாத்தியவர் தனது காதலியுடன் நாட்டை விட்டு வெளியேற தயாராகி வந்ததாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. அதற்காக குறித்த பெண்ணை நீர்கொழும்பு பகுதிக்கு அழைத்துச் செல்ல கைது செய்யப்பட்ட மற்ற நபர் மகரகம பகுதிக்கு வந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதன்படி கைது செய்யப்பட்ட இரண்டு சந்தேக நபர்களுக்கும் மேலதிக விசாரணைகளுக்காக கொழும்பு குற்றப்பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எவ்வாறாயினும் துப்பாக்கிச்சூடு நடாத்துவதற்கு கொலையாளிக்கு நீதிமன்றில் உதவிய தேடப்பட்டு வரும் இஷாரா செவ்வந்தி என்ற பெண் இதுவரை கைது செய்யப்படவில்லை என்றே கூறப்படுகின்றது.